அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் செவ்விய எண்கள் என்றால் என்ன, அப்படி இல்லைன்னா நிறைவு எண்கள் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தில் இதை வந்து PERFECT NUMBERS அப்படின்னு சொல்லுவாங்க. பெர்ஃபெக்ட் நம்பர்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பகா எண்ணா என்ன, பகு எண்ணா என்ன அப்படின்னு பார்த்துருக்குறோம். பகா எண்ணா என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படக்கூடிய எண்கள் பகா எண்கள். பகு எண்ணா இரண்டிற்கு மேற்பட்ட காரணிகளை கொண்ட எண் வந்து பகு எண். அப்போ பகு எண்ணை நமக்கு தெரியும். இது பகு எண்ணில் ஒரு வெரைட்டி தான் என்னது இந்த செவ்விய எண்கள் என்று அழைக்கப்படுகிறது. என்ன அப்படின்னாக்கி அதனுடைய காரணிகளில் பெரிய காரணியை மாத்திரம் நம்ம கட் பண்ணிட்டு மீதி எண்களை எல்லாம் கூட்டும்போது கிடைக்கக்கூடிய ஆன்சர் அதே ஆன்சர் கிடைக்கும். அதுதான் என்னதுன்னா செவ்விய எண்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்விய எண்களில் மிக சிறிய எண் வந்து ஆறு. இந்த ஆறினுடைய காரணிகள் நம்ம பார்ப்போம். ஆறினுடைய காரணிகள் ஆறு எதெல்லாம் வகுப்படும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கி நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு எண் வந்து ஒன்னாலையும் வகுப்படும், அதே எண்ணாலையும் வகுப்படும். அப்போ ஒன்று கமா ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு வந்து ரெண்டாவது வாய்ப்பாடில் வகுப்படும். அப்போ மூணு ரெண்டு ஆறு. அப்போ இதில் ரெண்டு போட்டுக்கிடுங்க. இன்னொரு காரணி என்னது? மூணு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கி ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா ஆறு, இந்த நான்கு எண்களில் இந்த கடைசியில் இருக்கக்கூடிய ஆறை மாத்திரம் நம்ம விட்டுட்டு இந்த மூணு எண்களையும் நம்ம கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்னது அப்படின்னாக்கி இதே ஆறாக வரும். இதுதான் என்னது செவ்விய எண். அப்போ ஆறு என்கிற எண் வந்து செவ்விய எண் அல்லது நிறைவு எண் என்று அழைக்கப்படுது. இன்னொரு செவ்விய எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி இருபத்து எட்டு. இந்த இருபத்தி எட்டினுடைய காரணிகளை நம்ம எழுதுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டினுடைய காரணி ஒரு ஒன்று ஒரு காரணி, இருபத்தி எட்டு ஒரு காரணி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டால வகுப்படும். அப்போ ரெண்டு ஒரு காரணி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி பதினாலு ஒரு காரணி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மூணால் வகுப்படாது, நாலால் வகுப்படும். அப்போ நாலு ஒரு காரணி, ஏழு ஒரு காரணி, ஆறு காரணிகள் இருக்குது. இந்த ஆறு காரணியில் இருபத்தி எட்டை மாத்திரம் விட்டுருங்க, மீதி எல்லா நம்பரையும் கூட்டணும். ஒன்றையும் ரெண்டையும் கூட்டுங்க மூணு, மூணையும் நாலையும் கூட்டுங்க ஏழு, ஏழையும் ஏழையும் கூட்டுங்க பதினான்கு, பதினான்கையும் பதினான்கையும் கூட்டுங்க இருபத்து எட்டு. அப்போ இந்த கடைசி காரணியை மாத்திரம் கூட்டாமல் நம்ம மீதி எண்களை கூட்டும்போது வரக்கூடிய ஆன்சர் அதே ஆன்சராக இருந்ததுன்னா இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் பார்க்கலாம், நானூற்று தொண்ணூற்று ஆறு. இதனுடைய காரணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி ஒன்று ஒரு காரணி, நானூற்று தொண்ணூற்றி ஆறு ஒரு காரணி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டு ஒரு காரணி, நானூற்று சாரி இருநூற்று நாற்பத்தி எட்டு ஒரு காரணி. சரிதானா? ரெண்டை கொண்டு இதை பெருக்கணும்னா இந்த நம்பர் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி மூணு இதால் வகுக்க முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலால் நம்ம வகுக்கலாம். நாலால் பார்த்தீங்கன்னாக்கி என்ன கிடைக்கும் பாருங்கள், ஒன்று ரெண்டு, அடுத்து நானாங்கு பதினாறு, நூற்று இருபத்து நான்கு. அடுத்து ஒரு காரணி என்ன சொல்லலாம்? எட்டு சொல்லலாமா? பாருங்க, எட்டு எட்டால் வகுத்து பாருங்க, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு, அடுத்தாப்புல ரெண்டு எட்டு பதினாறு. அடுத்து இன்னொரு காரணி சொல்லலாம், பதினாறால் வகுக்கலாம். பதினாறால் வகுத்தீங்கன்னாக்கி என்ன கிடைக்கும்? மூணு பதினாறு நாற்பத்தி எட்டு, மீதி ஒன்று, ஒரு பதினாறு பதினாறு. அப்போ இந்த நம்பரை எல்லாத்தையும் நம்ம கூட்டும்போது இந்த கடைசியில் உள்ள இந்த உறுப்பை மாத்திரம் கூட்டாமல் மீதி எல்லாத்தையும் கூட்டுங்க. ஒன்றையும் ரெண்டையும் கூட்டுங்க, மூணு, மூணையும் நாலையும் கூட்டுங்க, ஏழு, ஏழையும் எட்டையும் கூட்டுங்க, பதினைந்து, பதினஞ்சையும் பதினாறையும் கூட்டுங்க, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்றையும் முப்பத்தி ஒன்றையும் கூட்டுங்க, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டையும் அறுபத்தி ரெண்டையும் கூட்டுங்க, நூற்று இருபத்தி நாலு. அப்போ நூற்றி இருபத்தி நாலையும் நூற்றி இருபத்தி நாலையும் கூட்டுங்க, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, இரநூத்தி நாற்பத்தெட்டையும் இரநூத்தி நாற்பத்தெட்டையும் நீங்கள் கூட்டுங்க. கூட்டும்போது நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கிடைக்கும். அப்போது ஆயிரம் எண்களுக்கு உள்ள இந்த மூன்று எண்கள் தான் செவ்விய எண்கள் என்று அழைக்கப்படுது. ஒன் வேர்டு கொஸ்டினில் இந்த மூன்று எண்களை கொடுத்து கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த மூன்று எண்களையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.